என்னுடைய 170வது வார்டுக்கு உட்பட்ட அந்த மெயின் ரோடுல இருக்கிற ஏஎம்எம் ஸ்கூல் இருக்குல்ல, மெயின் ரோடுல இருக்கிற ஏஎம்எம் ஸ்கூல்ல அங்க இருந்த பஸ் ஷெல்டர், அந்த பஸ் ஸ்டாப் இருந்ததை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடுத்தது வச்சாச்சு. ஆனா ஒன்றும் அதை நடைமுறைக்கு எடுத்துட்டு வரல. ஏன்னா ஸ்கூல்ல இருந்து சொல்லியிருக்க கோரிக்கை என்னன்னா, குழந்தைங்க பள்ளி விட்டு வெளியே வரும்போது அது பாதுகாப்பாக இருக்கும்போது டிராபிக் ஜாம் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்வே ஆனதுலேருந்து எங்களுடைய ரோடு, காந்தி மண்டபம் ரோடே பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து ஈவினிங் நைட்டு, அதுக்கு இப்போ பீக் ஹவர்ஸ் கூட இல்லை, சாதாரண நேரத்தோட அவ்வளோ டிராபிக் ஜாம் ஆகுது. அது வந்து பஸ் ஸ்டாப்பை மாத்துறத ஒரு ஷெல்டர் ஒன்று போட்டு கொடுத்துட்டோம்னா மக்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பஸ் இன்னும் அங்கே தான் நிற்குது. அது ஏன் அந்த நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வரலன்னு தெரியல. அது ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி ஒரு போர்டு மட்டும் வச்சாச்சு, பஸ் ஸ்டாப் பஸ் நிறுத்தும் இடம்னு போட்டிருக்கு. அது ஏன் நடைமுறையில் வரலன்னு தெரியல. நான் அது டிபார்ட்மெண்ட்ல பேசிட்டு டிரான்ஸ்போர்ட் தான் பேசணும். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல டிரான்ஸ்போர்ட் நம்ம டிஆர்ஆரும் நம்ம இதுவும் சேர்ந்து பேசணும். அதனால அதே மாதிரி.